ரோமானியர்களின் காலத்தில் 16ஆம் ஆண்டில் ஆலஸ் கொர்னேலியஸ் பால்மா பிரான்டோனியஸ் ரோமானிய சிரியாவின் ஆளுநராக இருந்தபோது பெட்ராவின் ஆட்சியின் கீழ் இருந்த அரேபிய தீபகற்பத்தின் ஒரு பகுதி அரேபியா பெட்ராவின் ஒரு பகுதியாக ரோமானிய பேரரசில் உள்வாங்கப்பட்டது. மேலும் PETRA அதன் தலைநகரமானது. பூர்வீக வம்சம் முடிவுக்கு வந்தது. ஆனால் ரோமானிய ஆட்சியின் கீழ் நகரம் தொடர்ந்து செழித்து வளர்ந்தது. இந்த காலகட்டத்தில் தான் PETRA ரோமன் சாலை கட்டப்பட்டது. ஒரு நூற்றாண்டுகளுக்கு பிறகு செவேரஸ் அலெக்சாண்டரின் காலத்தில் நகரம் அதன் மகிமையின் உச்சத்தில் இருந்தபோது நாணய பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இது மட்டுமில்லாமல் சாசனிய பேரரசின் படையெடுப்பு, சில திடீர் பேரழிவு காரணமாக ஆடம்பரமான கல்லறைகள் கட்டப்படவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. 11 மற்றும் 114க்கு இடைப்பட்ட காலத்தின் டிராஜன் சிரிய எல்லையில் இருந்து பெட்ரா வழியாக செங்கடல் வரை செல்லும் வியா ட்ரியானா நோவாவை கட்டினார். இந்த சாலை நபடேயர்களின் வணிகர்களின் பழைய பாதைகளை பின்பற்றியது மட்டுமில்லாமல் பாக்ஸ் ரோமானாவின் நிழலில் இந்த பாதை அரேபிய, சிரிய மற்றும் மத்திய தரை கடல் துறைமுகங்களுக்கு இடையிலான வர்த்தகத்தை மீண்டும் உயிர்ப்பித்தது.